வணக்கம். பாக்யலட்சுமி சீரியலில் இனியா ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பழனிசாமி ஃபோட்டோ போட்டிருக்காங்கன்னு பார்த்தோன்னே அதை பாக்யா கிட்ட காட்டுறாங்க. அதை பார்த்து பரவாயில்ல நல்லா தான் இருக்குது ட்ரெஸ்ஸுன்றாங்க. என்னம்மா அது கலர் கலர் ட்ரெஸ்ஸு காமெடி பண்ணியிருக்காரு, நீ அதை போய் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறான்ட்டு நல்லா தான் இருக்குதுன்ட்டு சரி அவருக்கு பதில் அனுப்பிட்டு நல்லா இருக்குதுன்ட்டு நான் எதுக்காக என் ஃபோனில் அனுப்பணும், நீ உன்னோட ஃபோனில் அனுப்புமான்ட்டு என்னோட ஃபோனில் வேணான்றாங்க. இவங்க அனுப்புமா பரவாயில்ல, நீ அனுப்புனா தானே, நீ ஃபோட்டோங்கெலாம் போட்டினா இதே மாதிரி நம்மளுக்கு பதில் அனுப்புவாங்க மற்றவங்களாம் பார்த்தாக்கா அப்படின்ட்டு அப்படியான்ட்டு இவங்க வாய்ஸ் மெசேஜ் பண்ணுறாங்க. அதை அவங்க பழனிசாமி கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அவர் திரும்ப திரும்ப கேட்குறாரு, நம்ம இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்குது அவங்களுக்கு பிடிச்சிருக்குதுனாக்கா இதை அவங்க பார்த்துருப்பாங்க மாதிரி இதுன்ட்டு அதை நினச்சி அவர் சந்தோஷப்படுறாரு. அதுக்கு மேலே பாக்யா மேடம் கிடையாது பாக்யலட்சுமின்ட்டு அவர் அவங்களோட பேரை பதிவு பண்ணி வச்சுருக்கிறத மாற்றி போடுறாரு. கோபி ராதிகா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளோட விஷயத்துக்கு என்ன முடிவு பண்ணுறதுன்னு சொல்லும்போது இதை அழிச்சிடுன்ட்டு அவர் சொல்கிறாரு. அது கேட்டது அவங்க ஷாக் ஆகிட்டு திட்டுறாங்க, தலைகாணி எடுத்து போட்டு அடிக்கிறாங்க. சரி சரிம்மா வேணாம் நான் விட்டுடுன்னுட்டு, நீ அந்த மாதிரி நினச்சிருப்பியோ நான் ஒன்று நினச்சி சொல்லிட்டேன்ட்டு. ஆமாம் பாக்யா அந்த மாதிரி கர்ப்ப கர்ப்பமாக இருக்கும்போது நீங்கள் சந்தோஷப்பட்டீங்களா இல்லையான்னு கேட்கும்போது ஆமாம் சந்தோஷப்பட்டேன், எனக்கு பாக்யாவை தான் பிடிக்காது, ஆனால் என்னோட குழந்தைன்னும் போது நான் எப்படி விட்டுட முடியும், அதனால் ரொம்ப குஷி, அந்த நேரத்தில் நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டேன் தெரியுமான்ட்டு. அப்போது பாக்யா கர்ப்பமாக இருந்தால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க, நான் கர்ப்பமாக இருந்தால் அழிக்க சொல்லுவீங்களான்ட்டு இவங்க திட்டிட்டு அடிக்கிறதுக்கு போகிறாங்க. சரி சரிம்மா அந்த காலம் வேறு, அப்போ என்னோடய வயசு வேறு, எனக்கு அவ்வளோதான் பிடிக்காது, எனக்கு குழந்தை பிடிக்கல, அதனால் ரொம்ப சந்தோஷப்பட்டேன், அந்த காலம் அந்த வயசு வேறு, நான் இப்போ இருக்கிற காலமும் வயசு வேறு, வேணான்ட்டு உங்களுக்கு தான் வயசாச்சு எனக்கு வயசாகலன்னு சொல்கிறாங்க. சரிம்மா இதை பற்றி நம்ம நாளைக்கு பேசிக்கலாம், எதுவும் டென்ஷன் ஆகாதுன்ட்டு அவர் தூங்க வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் இவர் யோசனை பண்ணிகிட்டே இருக்காரு. தூங்கும்போது இவருக்கு கனவு வருது. இவர் குழந்தை பெற்று எடுத்துகிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டில் செழியன் தாத்தா பாட்டியும் செழியனோட குழந்தை வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. தாத்தா பாரு தாத்தா பாருன்ட்டு தாத்தா கோபிக்கு சொல்லும்போது அவர் ஷாக்காக வராரு. குழந்தைய பாருமான்ட்டு அவர் எடுத்துன்னு வந்துட்டு அவங்க அம்மா அப்பா கிட்ட காட்டும்போது இவனே கிழவனாயிட்டு இவனை தாத்தாவாயிட்டான், இவனுக்கு ஒரு குழந்தையானிட்டு அவர் கிண்டல் பண்ணுறாரு. அங்கே செழியனு சித்தப்பா பாரு சித்தப்பா பாருன்ட்டு சித்தப்பாவான்ட்டு கோபி ஷாக் ஆகுறாரு. ஆனால் என்னடா குழந்தைய போய் சித்தப்பா சொல்கிறான்னுட்டு, ஏன்டா இவனுக்கு இது உன்னோட பையன் தம்பினாக்கா இவனோட பையனுக்கு உன்னோட பையன் சித்தப்பா தானடா சொன்னோன்னு அதை கேட்டு அவர் ஷாக் ஆகுறாரு. இதில் நினச்சி பார்த்து அவர் ஷாக் ஆகிட்டு எழுந்துக்கிறாரு. ஐயோ கனவே இவ்வளோ மோசமாக இருக்குது, எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்க, இது நிஜத்தில் நடந்தாக்கா ரொம்ப கேவலமாக இருக்குன்னு நினச்சிட்டு அவர் தூங்கிட்டாரு. பொழுது விடிஞ்சு ராதிகா கோபி எழுப்புறாங்க, இன்னும் தூங்குறீங்களா எழுந்துருங்கன்ட்டு. எனக்கு இதே யோசனையில் தூக்கமே வரல, வெடிக்காலம் தான் தூங்கணுன்னு அவர். சரி என்ன முடிவு பண்ணுறது, வீட்டில் அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டீங்களான்னு அது கேட்டு ஷாக்கா அவர், நான் எப்படி போய் சொல்ல முடியும், இந்த வயசில் இதெல்லாம் போய் சொன்னால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்ட்டு சொல்லும்போது நான் தாத்தாவாயிட்டு இப்போ அப்பாக போகிறேன்னு சொன்னாக்கா அவங்க என்ன சொல்லுவாங்கன்ட்டு அதுக்காக என்ன பண்ண முடியும் சொல்லி தானே ஆகணுன்றாங்க. சரி நாள் ஆக ஆக பார்க்கலான்ட்டு லேட் ஆயிடுச்சுனாக்கா வயிறு காட்டி கொடுத்துருன்றாங்க. சரி அவங்களா பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிட்டுமே அப்போ சொல்லிக்கலான்றாங்க. இல்லை முடியாது, லேட் ஆச்சுனாக்கா அத்தை என்ன பிடிச்சி திட்டுவாங்க, முன்னாடி சொல்லக்கூடாதான்னுட்டு அதனால் சொல்லி நான் சொல்லும்போது சரிம்மா எனக்கு ஒரு நாள் டைம் கொடுன்ட்டு அவர் சொல்கிறாரு. இதே நேரத்தில் பாக்யா சமையல் கட்டில் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ராதிகா வராங்க. உடம்பு இப்போ பரவாயில்லன்ட்டு அமிர்தா கேட்குறாங்க. பரவாயில்லன்னு சொல்கிறாங்க. குழம்பு தாளிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த வாசனையில் ராதிகாவுக்கு வாமிட் வர மாதிரி ஆகுது. அவங்க ஓடிடுறாங்க. அதை பார்த்து செல்வி கேட்குறாங்க, என்ன இவங்க கர்ப்பமாக இருக்கிறவங்களுக்கு தான் வாமிட் வரும், அந்த மாதிரி இவங்களாவும் தாளிச்ச வாசனையில் வாமிட் வர மாதிரி ஓடுறாங்களேன்றாங்க.
அதை கேட்டதும் பாக்யா அவங்க ரெண்டு மருமகளும் ஷாக் ஆகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.